மேஷ ராசி. மேஷ ராசிக்கு ஆடி மாத பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக படிப்புக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். அதே போல் வருமானம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வருமானம் கிடைக்கும். இந்த வெளிநாடு படிப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மையை கொடுக்கும். ஒரு தொழில் என்பது ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும். திடீர் ஒரு திருப்பம், திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு, ஏன்னா சனி பகவான் வக்கரம் அடைந்து ராகுவை நோக்கி பயணிக்கிறதுனால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத திடீர் ஆர்டர்கள் எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த மாதத்தில் திருமணத்திற்காக நீங்க முயற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆவணியில் திருமணம் என்பது நடக்கும். குழந்தைக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சக்சஸ் இந்த காலகட்டத்தில் கொடுக்காதுன்னு தான் சொல்லுவோம். மேலும் நண்பர்களால் சில சில உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேஷராசி நண்பர்கள் வந்து இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் நிறைய செய்வாங்க. இஷ்ட தெய்வத்துக்காக எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். ஆஞ்சநேயர் வழிபாடு உங்கள் வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இது.